அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று.
என்னம்மா முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிட்டு இருக்குது, நீங்க ரெண்டு பேரும் இங்க நிக்கிறீங்க?
தனுஷ், இது நம்ம வீட்டு கல்யாணம் இல்லப்பா. நாம தான் வரவங்கள வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்கணும். அதுக்கு தான்ப்பா இங்க நிக்கிறோம்.
சரிதாம்மா, அதுக்கு நம்ம குடும்பத்துல வேற யாராவது முக்கியமானவங்களை நிக்க வச்சிருக்கலாம்ல. நம்ம சித்தி சித்தப்பாலாம் இருக்காங்கல்ல, அவங்கள கூட நிக்க வச்சிருக்கலாம்லம்மா. நீங்க வந்து உள்ள கல்யாண வேலையை பாருங்க.
நாங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் சித்தி சித்தப்பாவையும் இல்ல அத்தை மாமாவையும் யாராவது நிக்க வச்சுட்டு வந்துடுறோம்ப்பா. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்கப்பா, நிறைய பேர் வரலையே ஏன்?
ஆமாமா, நானும் இதை பத்தி மாப்பிள்ளையோட அப்பா கிட்ட கேட்டேன். ஈவினிங் ரிசப்ஷன் இருக்குல்ல, அதுக்கு எல்லாரும் வந்துருவாங்களாம். கல்யாணத்துக்கு முக்கியமானவங்க மட்டும் வந்திருக்காங்க போல இருக்குமா.
ஓ சரி சரிப்பா. ஈவினிங் ரிசப்ஷனுக்கு நம்ம ஆட்டம் பாட்டம் கச்சேரி நிட்டு ரொம்ப பிரமாதமா பண்ண போறோம்ல, அதுக்காக எல்லாரும் அப்ப வரலாம்னு இருக்காங்களோ என்னவோ.
கேத்து ரெடி ஆயிட்டலப்பா? இப்பதான் பார்த்தேன்ப்பா, ரெடி ஆகிட்டே இருக்கிறா. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடுவா. நீங்க உள்ள வாங்க.
கல்யாண பொண்ணு நல்லா அழகாயிட்டா. அப்புறம் என்ன, மணமேடைக்கு கூட்டுக்கிட்டு போய் உட்கார வைக்க வேண்டியதுதான்.
ஏ ரீட்டா, நீ கல்யாண பொண்ணா கேத்தரினா கல்யாண பொண்ணானே தெரியலடி. ரெண்டு பேரும் அவ்வளவு அழகா இருக்கிறீங்க.
போக்கா, உங்க எல்லாருக்கும் புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து உங்களை போட சொன்னா ஒருத்தவங்களும் போடல. போடி, நாங்களாம் ஒரு ஆளு, எங்களுக்கு புது துணி ஒண்ணுதான் கேடு பாரு. சும்மாடி சும்மா, எங்களுக்கு இந்த துணி தாண்டி போட்டுக்கிறதுக்கு சௌரியமா இருக்குது. இந்த புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நச நசன்னு செட் ஆகுதுடி. சின்ன பொண்ணக்கா, மாலாக்கா, கலாக்கா, மரிக்கழந்தக்கா, நீங்க எல்லாரும் என் கல்யாணம் முடிச்சு நான் மாப்பிள்ளை வீட்டுக்கு போற வரைக்கும் என் கூட தான் இருக்கணும்.
ஆமாண்டி, எங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்ல பாரு. இவ கல்யாணம் முடிச்சு மறு வீடு முடிச்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு போற வரைக்கும் இவ கூட இருக்கணுமா.
கேத்தரினா விட்டாக்கா குழந்தைய பெத்து கையில வாங்குற வரைக்கும் நம்மள கூட இருக்க சொல்லுவா போல இருக்குதே.
இங்க பாரு கேத்தரினா, உன் கல்யாணம் முடிஞ்ச உடனே நாங்க போயே ஆகணும். ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க, வேலைக்கு போற வீட்டுக்காரங்க, வயசான மாமியாரு எல்லாரையும் விட்டுட்டு வந்திருக்கல்லடி.
நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, நீ உன் புருஷ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நாங்க அப்பப்ப வந்து உன்னை கண்டிப்பா பாக்குறோம். எப்படி மாதிரி குழந்தாக்கா, இதே டைலாக் தானே ஏன் கல்யாணத்தப்போ சொன்னீங்க. ஆனா ஒரு தடவை கூட வந்து என்ன பார்க்கல. இங்க பாரு கேத்தரினா, நீ புருஷ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நல்லபடியா குடும்பம் பண்ணணும். என் வீட்டுல இருக்கும்போது எப்படி துரு துருன்னு கலகலன்னு இருந்தியோ அதே மாதிரி அங்கேயும் இருக்கணும். நீ அங்க நல்லபடியா குடும்பம் பண்ணா எங்க எல்லாருக்கும் பெருமை தானடி. சரி மினி, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் நான் நடந்துக்குவேன், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. ஆமா, நம்ம தமனாவும் நந்தினி எங்க? எங்கடி அந்த தமனா சும்மா இருக்கறா? கல்யாணத்துல எங்களுக்கு ஏதாவது வேலை கொடுங்க வேலை கொடுங்கன்னுட்டு எங்க கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காடி. அதான் மேல பந்தி நடக்குது, அங்க போங்க நிறைய வேலை இருக்குன்னு அனுப்பி விட்டுருக்கேன். கூட நந்தினியும் போயிருக்கா. ஏமா கல்யாணம் பண்ண கூட்டிட்டு வாங்கம்மா, நேரம் ஆகுது பாருங்க முகூர்த்தத்துக்கு. கல்யாண பொண்ணு கூப்பிடுறாங்க, போவாமா? ஐயோ, கல்யாண பொண்ணுக்கு மூஞ்சி என்ன இப்படி மாறி போச்சு? ஏ கல்யாண பொண்ணு மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு வராதடி, கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட வா.
என்னம்மா பொண்ணு ரெடியாகி வந்துடுச்சு, இன்னும் மாப்பிள்ளைய காணோம்.
தனுஷ், என்னப்பா மாப்பிள்ளையும் காணோம், மாப்பிள்ளையோட அப்பாவையும் காணோம், இன்னும் அப்ப ரெடி ஆகுறாங்க?
தெரியலம்மா, கேத்தவே ரெடி ஆகி வந்துட்டா. மாப்பிள்ளை இன்னமா ரெடி ஆகுறாரு. கொஞ்சம் இருமா, மாப்பிள்ளையோடைய அம்மா இருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
சரிப்பா.
மா, ஐயரு நேரம் ஆகுதுன்றாரு. அர்ஜுன் ரெடி ஆயிட்டாரா?
ரெடி ஆகிட்டே இருக்கான்ப்பா, வந்துருவான்.
சரிங்கம்மா. ஐயரே, மாப்பிள்ளை இப்ப வந்துருவாராம்.
ஏன்பா முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குதுப்பா. மணமேடையில மாப்பிள்ளையும் பொண்ணையும் உட்கார வச்சு செய்ய வேண்டிய சம்பிரதாயம் எல்லாம் நிறைய இருக்குதுல்லப்பா.
புரியுதுங்க, இதோ வந்துருவாங்க.
என்ன தனுஷ், மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டாராமா?
அப்படிதாம்மா சொல்றாங்க. ஆனா அவங்க முகத்தை பாருங்களேன், ஏதோ ஒரு சந்தோஷமே இல்லாத மாதிரி இல்ல.
ஆமாப்பா, நானும் கவனிச்சேன். ஏதோ கல்யாணத்துல அவங்க சொந்தக்காரங்க கூட பிரச்சனை போல இருக்குது. நமக்கு அதான் முக்கியம், நம்ம பொண்ணுடைய வாழ்க்கை தான் முக்கியம். பாரு, நம்ம கேட்டு எவ்வளவு அழகா இருக்கால.
ஆமாமா, ரொம்ப அழகா இருக்கிறா. என்ன நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தா இன்னும் அழகா இருப்பா, சிரிக்கவே மாட்றா. புது பொண்ணு இல்லம்மா, கொஞ்சம் வெக்கம் இருக்கதான் செய்யும்.
ஏய், எங்கடி போனீங்க நீங்க ரெண்டு பேரும்?
மேல பந்தி பரிமாறிக்கிட்டு இருக்கறாங்க. நாங்க ரெண்டு பேரும் போய் ஒரு கட்டு கட்டிட்டோம். அடி பாவிங்களா, என்ன கல்யாணமே முடியல, அதுக்குள்ள போய் சாப்பிட்டு வந்துட்டீங்களாடி? ஆமாக்கா, மேல சும்மா தான் போனோம். ஆனா போன உடனே சாப்பாடு வாசனை மூக்க தொலைக்குது. எவ்வளவு ஐட்டம் வச்சிருக்காங்க தெரியுமா? எல்லாமே டிஃபன் ஐட்டம் தான். இவ்ளோ வெரைட்டி நான் பார்த்ததே இல்ல. அதான் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்த ரவுண்டு உங்க கூட தான். ஆமா, நீங்களே எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க? போய் கேட்டு கூட நிக்கல. எதுக்குடி, நமக்கு யதார்த்தமா சும்மா தும்மல் வந்திருக்கோம், நாம தும்மிடுவோம். அதுக்கு உடனே அவங்க அம்மா, நீங்க கல்யாண நேரத்துல தும்மிட்டீங்க, அபசகுனம் ஆயிடுச்சு, கல்யாணத்துல பிரச்சனை பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கதையை கட்டுவாங்க. தேவையா நமக்கு? அதான் இப்படி ஓரமா நின்னு இருந்துட்டு ஐயர் தாலி கட்டுற நேரத்துல கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் வரல, அப்ப போய் அச்சதைய தூவி வாழ்த்திட்டு வந்துடலான்னுட்டு நாங்க இங்கேயே நின்னுட்டோம்.
ஆனா ஒண்ணு, ஓவிய கல்யாணம் நாம நினைச்ச மாதிரியே நடந்தது. ரீட்டா கல்யாணமா நாம நினைச்ச மாதிரியே நடந்தது. ஆனா கேத்துவோடைய கல்யாணத்துல நாம நினைக்காததெல்லாம் நடக்குது. அவ கூட நம்ம எல்லாம் அவ்வளவு நெருக்கமா இருந்துட்டு கடைசியா இப்படி ஓரமா மூணாவது மனுஷங்க மாதிரி நிக்க வேண்டியதா போயிடுச்சுல.
ஆமாடி, கேத்தரீனாவுக்கு தொலைஞ்சு போன அவ குடும்பம் கிடைச்சோடனே நாம எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அவளுக்கு அப்பா அம்மா அண்ணன் எல்லாரும் இருக்கிறாங்க, நல்ல வசதியான குடும்பம்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப தோணுது அவளுக்கு அந்த குடும்பம் கிடைக்காதவே இருந்திருக்கலான்னுட்டு. அவ குடும்பம் மட்டும் அவளுக்கு திரும்ப கிடைக்காம இருந்திருந்தா இந்நேரம் அவ முத்துவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்திருப்பா.
விடுங்கடி, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அன்று அப்படின்னுட்டு ஒரு பாட்டே இருக்குது. நம்ம கேத்தரீனாவுக்கு இந்த மாப்பிள்ளை தான் அமையணும்னு இருந்திருக்குது. எப்படியோ அவ சந்தோஷமா இருந்தா போதும் நமக்கு, அவ்வளவுதான்.
ஏன்பா நீ எங்கதான்ப்பா இருக்கிற? என்னது சரியா கேக்கலப்பா. ஆ, கிட்ட வந்துட்டியா? ஐயோ கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, நேரம் ஆகுதுப்பா, முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா. அதெல்லாம் பரவாயில்லப்பா, நீ வந்தா மட்டும் போதும். நீ பேசுறது வேற சரியா கேட்கல, கொஞ்சம் இருப்பா.
ஐயோ, ஏய், அந்த மனுஷன் யாருன்னு தெரியுதாடி? தெரியுது, இவர தானடி அன்னைக்கு கேத்தரீனாவுக்கு துணி எடுக்க போகும்போது துணி கடை வாசல்ல வச்சு பார்த்தோம்.
ஏ, அவரை பார்க்க மட்டுமாடி செஞ்சோம், அவர்கிட்ட போய் சம்மந்தமே இல்லாம நம்ம கேத்தரீனாவுடைய கதை எல்லாத்தையும் சொல்லிட்டு மடி.
ஆமாக்கா, கேத்துவும் முத்துவும் லவ் பண்ணாங்க. பணக்கார வீட்டு மாப்பிள்ளை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு கேத்துவ அந்த பையனுக்கு கட்டி வைக்க பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டோம்க்கா நம்ம அவர்கிட்ட. ஆமா, இவரு யாரு? இவருதான் மாப்பிள்ளையோடைய அப்பான்னு நினைக்கிறேன். ஐயையோ, இந்த மனுஷன் அன்னைக்கு நம்மள பார்த்து கடைசியா மறுபடியும் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு நக்கலா ஒரு சிரிப்பு வேற சிரிச்சிட்டு போனாருல்ல.
போச்சு போச்சு போச்சு, நல்லா மாட்டணும். இங்க பாருடி, இந்த கல்யாணத்துல நம்மளால எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னா முதல்ல இந்த மாப்பிள்ளையோடைய அப்பா கண்ணுல நாம மாட்டாம இருக்கணும். அதால நாம தாலி கட்டுறதை பார்க்கலனாலும் பரவாயில்ல, அப்புறமா பாத்துக்கலாம். வேற எங்கேயாவது போய் ஓரமா ஒளிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆனா கேத்தரீனா நம்மள தேடுவாளடி.
அதெல்லாம் தேட மாட்டாடி, ஏற்கனவே முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. அப்படியே தேடினாலும் அவங்க வீட்டுல இருக்கிறவங்க அவளை சமாதானப்படுத்திக்குவாங்க. மாப்பிள்ளையோடைய அப்பா தாலி கட்டுற நேரத்துல எப்படி மேடைக்கிட்டு தான் நிப்பாரு. அதெல்லாம் நாம வேற எங்கேயாவது போயிடலாம் வாங்க.
நம்ம சார் எதுக்கு இப்படி எல்லாம் பண்றாரு? கல்யாணத்துக்கு வர சொல்லி பத்திரிக்கை வச்சுட்டாரு. நாமளும் கண்டிப்பா கல்யாணத்துல கலந்துக்க போறோம். அப்புறம் என்னன்னா நான் எடுத்து கொடுக்குற கோட்டு ஷூட்டை தான் போடணுன்றாரு. அப்புறம் நான் சொல்ற நேரத்துக்கு தான் கல்யாணத்துக்கு வரணுன்றாரு. அப்புறம் வெயிட் பண்ணு கொஞ்சம் நேரம் கழிச்சு வான்றாரு. ஒன்னும் புரியல. அவர் படுத்தின டென்ஷன்ல அவர் எடுத்து கொடுத்த கோட் ஷூட்டை கூட போட முடியல. பரவாயில்ல, இப்ப அதுவா முக்கியம். சரி சரி, அவர் வேற சீக்கிரம் உள்ள வா சீக்கிரம் உள்ள வான்னு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. போவோம்.
என்ன அர்ஜுன் சார் கூட இருக்கிறது கேத்து மாதிரி இருக்கு. ஆ, ஐயோ கேத்து, இது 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 ஏன் கேத்து வச்சு? ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? கேத்து கேத்து இப்படி பண்ணிட்டியே கேத்து. ஐயோ, உன்னை இந்த கோலத்துல பாக்குறதுக்கா கேத்து நான் இத்தனை நாளா காத்து கிடந்தேன். நான் உனக்காக எத்தனை வருஷம் வேணாலும் காத்திருப்பேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டே கேத்து. ஏன் ஏன் இப்படி பண்ண? இல்ல இல்ல, உன் மேல எந்த தப்பு இல்ல, என் மேலதான் தப்பு, என் மேலதான் தப்பு, என் மேலதான் தப்பு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன் கேத்து, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இதுவே வேற எந்த மாப்பிள்ளையா இருந்து இருந்தாலும் இந்நேரம் நான் போய் என் கேத்துவ கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து இருப்பேன். ஆனா மாப்பிள்ளை என் ஓனருடைய பையன் அர்ஜுன் சாராச்சே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு வாழ்க்கை கொடுத்த தெய்வமாச்சே என் ஓனரு, அவங்க பையனுக்கு நான் எப்படி துரோகம் பண்ணுவேன்? அப்போ கேத்து அவ்வளவுதானா? அவ்வளவுதானா? கேத்துவ நான் மறந்துடணுமா? அவ இல்லாம என்னால எப்படி வாழ முடியும்? ஐயோ, நாம வேற நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுடைய போட்டோ இதுதான் சொல்லிட்டு நம்ம ஓனருக்கு அன்னைக்கு போட்டோ அனுப்பணுமே. அப்போ அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குமா? நான் எப்படி அவர் முகத்துல இனிமே முழிப்பேன்? முடியாது, முடியாது. இனிமே இங்க ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது. நான் எங்கேயாவது பழையபடி ஓடி போறேன். கேத்து, என்ன மன்னிச்சிடு. என்ன தொலைஞ்சு போனவன் தொலைஞ்சு போனவனாவே இருந்துட்டு போற. என்ன மன்னிச்சிடு கேத்து. கடைசியா ஒரு தடவை உன் முகத்தை நான் பார்த்துட்டு போயிடுறேன். எங்க இருந்தாலும் என்ன மறந்துட்டு நீ ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய வாழணும். நான் வரேன் கேத்து.
சிம்பு, நாம கரெக்டான மண்டபத்துக்கு தானே வந்திருக்கோம்?
கரெக்டா தான் வந்திருக்கிறோம் ஓவியா. தமன் அனுப்பின லொகேஷனுக்கு தான் வந்திருக்கிறோம். அது இல்லாம அங்க கேத்தரீனாவுடைய பேனர் இருக்குது, பாக்கல?
ஆமால, இப்பதாங்க பார்த்தேன்.
ஓவியா, இந்த தம்பி ஊர்ல உங்க அப்பா அம்மா கூட இருந்தாரே, அவர் தானே? நான் கூட தலை தீபாவளிக்கு வந்தப்ப இவரை நல்லா பார்த்திருக்கிறேன், நல்லா பேசியிருக்கிற. அவர் தானே?
ஆமா சிம்பு, அவரேதான். இவர்தான் நம்ம கேது விரும்பினா. அப்புறம் இவர் திடீர்னு ஒரு நாள் காணாம போயிட்டாரு. இவருக்காக தான் கேது ரொம்ப நாளா காத்துக்கிட்டு கல்யாணமே வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தா.
ஐயோ, தெரியும் தெரியும், கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனா இவ்வளவு நாள் காணாம போனவரு இப்ப எப்படி கரெக்டா கல்யாணத்துக்கு வந்துக்கிறாரு?
எனக்கு ஒண்ணுமே புரியல சிம்பு. ஒரு நிமிஷம் இருங்க, நாம அவர்கிட்ட கேட்போம்.
ஐயோ, இவங்க கண்ணுல வேற மாட்டிட்டோமே. நம்ம முதல்ல இங்க இருந்து கிளம்பணும். இங்க இருந்தா பிரச்சனை தான் வரும், போயிடுவோம்.
முத்து, நில்லுங்க. எங்க போறீங்க?
ச்சே, என்ன தாண்டி அந்த மனுஷனுக்கு வேணும்? எங்க போனாலும் ஒரு போனை தூக்கிக்கிட்டு பின்னாடியே அலையிறாரு. அவரு யாரை தான் தேடுறாரு? வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டியான்னுட்டு.
சின்ன பொண்ணுக்கா, அங்க பாரு, ஓவியா சிம்பு. ஏய், இங்க பாருங்கடி, இங்க பாருங்கடி.
முத்து, அட பாவி முத்து, இவ்வளோ நாளா ஒன்னதானே நாங்க தேடிக்கிட்டு கிடந்தோம். நீ எங்க போய் தொலைஞ்ச?
ஏன்பா தம்பி, இத்தனை நாளா இல்லாம இப்ப எங்க இருந்து வந்த நீ? உனக்காக காத்திருந்து காத்திருந்து பார்த்து கண்ணீரெல்லாம் வத்தி போனதுக்கு அப்புறம் இப்பதான் அவ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. இவ்வளவு நாளா நீ வரமாட்டியா வரமாட்டியானிட்டு நாங்க எல்லாரும் ஏங்கி தவிச்சோம். ஆனா இப்ப வந்து நிக்கிற, எங்களால சந்தோஷம் கூட பட முடியல. ஏன் நீங்களாம் இப்படி பேசுறீங்க? உங்க சந்தோஷமா இப்ப முக்கியம்? உங்க சந்தோஷத்தை விட கேத்தரினா சந்தோஷம் தான் முக்கியம். முத்துவை பார்த்தோனே கேத்தரினா சந்தோஷப்படுவா. போங்க முத்து, தாலி கட்டுறதுக்குள்ள போய் கல்யாணத்தை நிறுத்துங்க.
இல்லைங்க, எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. என்னால இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாது. இது கேத்துவோடைய கல்யாணம்னு தெரியாம தான் நான் இந்த கல்யாணத்துல கலந்துக்க வந்தேன். நான் இப்போ இங்க இருக்க கூடாது, நான் கிளம்புறேன். நான் வந்த விஷயத்தையோ முத்துன்னு ஒருத்தன் இருக்கிற விஷயத்தையோ நீங்க யாரும் கேத்துக்கிட்ட சொல்லி அவன் நிம்மதி கெடுக்க வேணாம்.
முத்து, நில்லுப்பா.